Sai Om Sai Om Sai Om Sai Om.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம ஷிரடியில் பாபாவுடைய துவாரகாமாயில இருக்கும் புனிதமான மணியை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் ஒரு 13 செகண்ட் வந்து நம்ம துவாரகாமாயில வந்து இருக்கிற பண்டிட் வந்து பாபாவுடைய அந்த புனிதமான மணி ஓசை எழுப்புறத நீங்க இந்த வீடியோ பதிவில் கேட்டிருக்கலாம். பாபா 60 ஆண்டுகள் ஷிரடியில துவாரகாமாய் எனப்படும் மசூதியில வாழ்ந்தாரு. இந்த மசூதியில பாத்தீங்கன்னா ஒரு மணி இருக்கு. இந்த மணி எதற்காக கட்டியிருக்காங்க, இந்த மணி ஓசை எத்தனை முறைகள் ஒரு நாளைக்கு வந்து அடிக்கிறாங்க, எதனால இந்த மணி ஓசை எழுப்பப்படுது அப்படின்ற விரிவாக்க கதைக்கு நம்ம இப்ப போலாம். சைராம். சைராம், ஷிரடியில பாபா வாழ்ந்த புனிதமான மசூதி தான் பாபாவுடைய இந்த துவாரகாமாயி. இந்த துவாரகாமாயில பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பித்தளை மணியை வந்து பாபா வந்து அமைச்சாரு. சைரம், இந்த புனிதமான பித்தளை மணி வந்து துவாரகாமாயில வந்து அதோடைய பந்தல் என்ன அதோடைய கூரைகள் மேல வந்து தான் அந்த நுழைவாயில இடது புறத்துல வந்து இந்த மணியை வந்து பாபா கட்டினார். சைரம், இன்னைக்கும் ஷிரடிக்கு போற ஒவ்வொரு பக்தர்களுமே நிறைய விஷயங்களை நம்ம தவற விடுறோம். நம்ம துவாரகாமாயில வந்து எண்ணற்ற அற்புதங்கள் வந்து நிறைஞ்சி இருக்கு அந்த இடத்துல. உதாரணம், துவாரகாமாய்க்குள்ள நுழைஞ்ச உடனே இடதுபுறத்துல தான் சைரம் இந்த மணி இருக்கு. இரண்டாவது, பாபா நின்ன இடம் இந்த ஒரு இடம் இருக்கு இந்த இடத்துல. அதே போல பாத்தீங்கன்னா பாபா சமைச்ச ஹண்டியோட அந்த அடுப்பு இருக்கு. அதே போல சமைக்கும் பொழுது பாபா சாஞ்சி உட்கார்ந்த ஒரு சிகப்பு நிற தூண் இருக்கு. இது போல எண்ணற்ற அற்புதங்கள் இந்த துவாரகாமாயில பக்தர்களுக்காக பாபா சமர்ப்பணம் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட சமர்ப்பணம் பண்ண ஒரு மணி ஓசையை நம்ம இப்ப கேட்டுட்டு இருக்கோம். இந்த மணி பாபா எதனால கட்டினாரு, இந்த மணி மூலம் என்ன உணர்த்துறாரு ஊர் மக்களுக்கு, கிராம மக்களுக்கு பாபா எதனை உணர்த்துறாரு, அதே போல இந்த மணி வந்து ஒரு நாளைக்கு 3 முறை தான் இந்த மணி அடிக்கப்படும், என்னென்ன டைமுக்கு இந்த மணி ஓசை வந்து ஷிரடியில எழுப்புவாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு பார்க்கலாம். சைராம், அதிகாலை பாத்தீங்கன்னா கரெக்டா 4 மணிக்கு இந்த மணி ஓசை வந்து அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே போல பாத்தீங்கன்னா காலை 11:30க்கு வந்து இந்த மணி ஓசை தொடர்ந்து அடிக்கப்படும், ஆரத்திக்கு முன்னாடி, தீபாரத்திக்கு முன்னாடி. அதே போல பாத்தீங்கன்னா இரவு 8:30 மணிக்கு பாபாவுடைய அந்த துவாரகாமாயி படிக்கட்டு மேல பானீங்கன்னா துணியாண்ட பாபா உட்கார்ந்துருப்பாரு. இது க்ளோஸ் பண்ணுவாங்க. இந்த நேரத்துல துவாரகாமாயில இருக்க பண்டிட்டு வந்து இந்த மணி ஓசை அடிச்சு பாபாவுடைய அந்த தூங்க வைப்பாங்க ஸ்டேஜ். அந்த டைம்ல இந்த மணி ஓசை அடிப்பாங்க. சைராம், இந்த மணி ஓசை இதுக்கு மட்டும் தான் அடிக்கப்படுதா, வேற எதுக்கும் இந்த மணி ஓசை அடிக்கப்படலையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். சைரம், முதல் மணி ஓசை துவாரகாமாயிலிருந்து கரெக்டா 4 மணிக்கு மணி ஓசை வரும். சைரம், இந்த மணி ஓசை எதனால எழுப்பப்படுதுன்னா பாபாவுடைய காலையில கக்கட அருத்தி பாபாவுக்கு தயார் பண்றாங்க அப்படின்னு ஒரு பெரிய மணி ஓசை எழுப்புவாங்க. அப்போ ஊர் மக்கள் எல்லாமே, கிராம மக்கள் எல்லாமே திரண்டு வந்து பாபாவுடைய மசூதிக்கு வருவாங்க. இதுதான் ஐதீகம். அதே போல காலை 11:30 மணிக்கு பாபாவுடைய ஆரத்தி ஸ்டார்ட் பண்ற அந்த நேரம் 12 மணிக்கு தீபாரத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த நேரத்திலும் இரண்டாவது முறை மணி ஓசை எழுப்புவாங்க. மூன்றாவது முறை இரவு 8:30க்கு பாத்தீங்கன்னா துவாரகாமாயிக்கு மேல பாபா துணிக்கு எதிர்க்க அமர்ந்திருப்பாரு. இந்த இடம் க்ளோஸ் பண்ணி பாபாவை தூங்க வைப்பாங்க. அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் ஆர்த்தி நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மணி ஓசை அடிக்கப்படும். அப்போ கிராமத்துல இருக்க எல்லா மக்களுமே பாபாண்ட நெருங்கி வந்து பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதம் பெறுவாங்க. இன்னொரு பக்கம் இந்த மணிக்கு இன்னொரு சிறப்பு இருக்கு. என்னன்னா, இந்த மணி ஓசை வந்து துவாரகாமாயில இருக்க பண்டிட்டால், அதாவது பூச்சரையால இந்த மணி வந்து எழுப்புது செய்யலாம். இந்த மணி சரியான நேரத்துல எழுப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னா கிராமத்துல இருக்கிற எல்லோருமே கரெக்டா நேரா ஷிரடியில இருக்க துவாரகாமாய்க்கு வருவாங்க. சைரம், அப்படி இந்த புனிதமான மணி சரியான நேரத்துல ஒளியை அடிச்சாங்கன்னா கிராமத்துல வந்து விரும்பத்தகாத சம்பவம் ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்னு உணர்த்துது சைரம். இதன் காரணமா கிராம மக்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா உடனே ஓடி வந்து இந்த மணி இருக்க இடத்துக்கு, அதாவது துவாரகாமாய் கிட்ட வருவாங்க. அப்படி வந்த மக்கள் எல்லாமே ஒண்ணு கூடி பேரிடர் நடந்த இடத்துக்கு உடனடியா போயிட்டு அந்த சம்பவத்தை வந்து சரி செய்வாங்க. இதுவும் இன்னொரு பக்கம் நமக்கு உணர்த்துது சைரம். சைரம், இதனை தொடர்ந்து வந்து இந்த மணி வந்து துவாரகாமாயில உள்ளுக்குள்ள போனா லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா அதோட கூரை மேலதான் இந்த மணி கட்டப்பட்டிருக்கும். இந்த மணியோடைய ரோப்பு வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட்ல கிரில் இருக்கும். அந்த கிரில்ல தான் இந்த ரோப்பு வந்து கட்டப்பட்டிருக்கும். பாபாவால ஏற்றப்பட்ட இந்த புனிதமான மணி ஷிரடிக்கு போற ஒவ்வொரு பக்தர்களுமே தவறாம பாருங்க. அது போக இந்த மணிக்கு இன்னொரு சிறப்பு அம்சம் இருக்கு. நம்ம சாயோட சச்சரிதத்துல 18, 19வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா திரு ஏமத் பந்து வந்து பாபாட்ட தரிசனம் பண்ண வருவாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா திருவால் சாதின்னு சொல்லிட்டு ஒரு பக்தர் வந்திருப்பாரு. அவர் ரொம்ப மனசோர்வு அடைஞ்சிருப்பாரு. அவருடைய சொத்து சுகம் வீடு வாசல்லாம் இழக்கிற ஸ்டேஜில் பாபாவோட வந்து 1917வது வருஷம் வருப்பாரு. அப்போ வந்த உடனே பாபாவுடைய பாதார விந்தத்தை தொட்டோடனே, பாபா நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ வந்து பாபா என்ன பண்ணுவாரு, குரு சரித்திரத்தை வந்து எடுத்து பாராயணம் பண்ணு அப்படின்னு பாபா சொல்லுவாரு. இவரும் பாராயணம் பண்ண உடனே இவர் அந்த எல்லா கஷ்டத்துல இருந்து வெளியே வந்துருவாரு. இதை பார்த்த திரு ஏமத் பந்த் வந்து மனம் சோர்வடைவாரு. ஏன்னா பாபாவுடைய தர்பார்ல நான் இத்தனை ஆண்டுகள் இருக்கேன், ஆனா திருவாளர் சாதாவுடைய விஷயம் இந்த 7 நாளுக்குள்ள எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுல ஒரு எண்ணம் தோன்றும். இந்த எண்ணம் தோன்ற உடனே பாபா என்ன பண்ணுவாரு, ஏமத் பந்தியிடம் உடனே சொல்லுவாரு, நீ எழுந்து போயிட்டு ஷியாமா வீட்டுக்கு போயிட்டு நான் வந்து தட்சணை 15 ரூபா கேட்டேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வான்னு சொல்லுவாரு ஏமத் பந்தாண்ட. தபுல்குரம் என்ன பண்ணுவாரு, நேரடியா ஷியாமா வீட்டுக்கு போவாரு. அங்கு ஷியாம் போயிருப்பாரு. உடனே குளிச்சுட்டு வந்த உடனே திண்ணை மேல உட்கார சொல்லுவாரு. உட்கார சொன்னோடனே பாபா இது போல தட்சணை வாங்கிட்டு வா சொன்னாரு, 15 ரூபா அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ எங்களை காசு எதுவும் இல்லை, பாபாவுக்கு என்னுடைய 15 நமஸ்காரத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாரு. இந்த நிலையில ஷியாமா குளிச்சுட்டு துணியை மாத்திட்டு வர நேரத்துக்குள்ள ஏமத் பந்த் வந்து திண்ணையில அமர்ந்திருப்பாரு. அப்போ அந்த திண்ணையில வந்து அமரும் பொழுது அன்றைய தினம் அவர் பண்ற பாராயணம் வந்து மறந்திருப்பாரு. அப்ப அந்த பாராயணம் பண்ணுவாரு, புக் எடுத்து பண்ணுவாரு. அப்போ ஷியாமா வந்து சொல்லுவாரு, இந்த பாபாவுடைய நீலைகள் வந்து புரியாத புதிரா இருக்கு, பாபா ஏன் இங்க உங்களை அனுப்பணும் அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ திருமதி வந்து தேஷ்முகியோடைய கதைகள் சொல்லுவாங்க. அந்த தேஷ்முகி பாட்டியோடைய கதைகள் சொன்ன பிறகு மசூதியில வந்து மணியோசை வந்து எழுப்புவாங்க. இந்த மணியோசையை கேட்ட ரெண்டு பேருமே, அதாவது ஷியாமாவும் சரி, ஏமத் பந்த் தபல்கரும் சரி, ரெண்டு பேருமே விரைந்து போய் மசூதிக்கு வந்து போவாங்க. அப்போ பாபா வந்து தட்சணை வாங்கிட்டு வந்தியா அப்படின்னு கேட்பாரு. இந்த அற்புதம் எல்லாமே இந்த மணி ஓசை மூலம் தான் எழுப்பப்பட்டிருக்கும். இந்த மணி வந்து ரொம்ப ஒரு அற்புதமான மணி, சக்தி வாய்ந்த மணி. ஏன்னா பாபாவுடைய அந்த புனிதமான திருக்கரங்களால் கட்டப்பட்ட மணி. நம்ம ஷீரடிக்கு போற ஒவ்வொரு பக்தருடைய ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள், தோரகமாய்க்குள்ள எண்ணற்ற பாபாவுடைய அற்புதங்கள் இருக்கு. நீங்க தோரகமாய்க்குள்ள நுழைஞ்ச உடனே லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா இந்த மணி தெரியும். இந்த மணியாண்ட போனோடனே வணங்குங்க. அதே போல பாபா நின்ன இடம் இருக்கு, அந்த இடத்த நின்று வணங்குங்க. அதே போல பாபா செஞ்ச அண்டி உணவு, அந்த சமையல் பண்ண அடுப்பு இருக்கு, அந்த இடத்துலயும் வணங்குங்க. பாபா அமர்ந்து உட்கார்ந்த தூண் இருக்கு, அதையும் வணங்குங்க. எண்ணற்ற அற்புதங்கள் நிகழ்ந்ததுதான் நம்ம பாபாவுடைய துவாரகாமாயி. ஒரு முறையாவது இந்த தோரகமாய்க்குள்ள போங்க. பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதம் நீங்க அனைவரும் பெறுங்க. நம் அனைவருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.